தவறான கருத்தென்றால் நீங்கள் மன்னிப்பு கேட்பதுதான் பெருந்தன்மை, சரியான கருத்தென்றால் மீண்டும் வலியுறுத்துவதுதான் பெருமை. சொல்லிவிட்டு மறுநாள் அவரே உழட்டுகிறாரே. இந்த ஸ்டாலின் வாயை மூடிக்கொண்டிருக்கிறார். இந்த சமயத்தில் திறக்காமல் எந்த சமயத்தில் திறக்கப் போகிறாய் என்று கேட்கிறேன். சொன்னவன் என்ன வீதியிலே போடுகிற கேசவராமா? சொன்னவன் சீதாராமையா. சீதாராமையா வரலாற்று நூலை படித்து, ஆராய்ச்சி நூல்களை படித்து உண்மையை அறிய வேண்டும். நான் பெரிதா நீ பெரிதா என்பது உண்மை இல்லை, தாய்க்கு மகள் பிறந்தாள் என்பதுதான் உண்மை.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நான் கேட்குறேன், Kamalhassan சொன்னதில் என்ன தப்பு என்று விஜய் கேட்க வேண்டியதானே? நம்முடைய மனோன்மணிய சுந்தரம்பிள்ளை சொல்லுகிறார், கன்னடமும் களிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்து உதித்தெழுந்து, உன் ரத்தத்தில் உதித்தெழுந்து.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் நிறுவனர் தலைவர் திரு pazha karuppiah அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம். கமலுடைய அந்த பேச்சுக்கு கர்நாடகா முழுவதும் எதிர்ப்பு அதிகரிச்சிருக்கு.
ஆமாம், அதுவும் முதலமைச்சரே எதிர்ப்பு தெரிவித்திருக்கார். ஆகவே Kamalhassan சொன்னது சரியான கருத்து. சொல்லிவிட்டு மறுநாள் அவரே உழட்டுகிறாரே.
அவர் என்ன
அவர் மன்னிப்பு கேட்கவில்லை என்பதை தவிர, அது ஆமாம் தமிழுக்கு பிறந்ததுதானே கன்னடம் என்று மறுநாளும் ஊன்றி சொல்லியிருந்தால் அதனுடைய போக்கு வேறாக இருந்திருக்கும். அவர் தமிழ்நாட்டில் உள்ள கன்னடர்களை சொன்னேன் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். மன்னிப்பு கேட்கவில்லை. மன்னிப்பு கேட்பது அவருக்கு எப்பொழுதும் குறைவாக தோன்றியிருக்கலாம். நான் சொல்கிறேன், தவறான கருத்தென்றால் நீங்கள் மன்னிப்பு கேட்பதுதான் பெருந்தன்மை, சரியான கருத்தென்றால் மீண்டும் வலியுறுத்துவதுதான் பெருமை. நான் சொல்வது தெரிகிறதா? தவறான கருத்தென்றால் நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள், சரியான கருத்தென்றால் மறுநாளும் அதை ஊன்றி சொல்லுங்கள். என்னுடைய பேனர்களை எரியுங்கள், என்னுடைய படத்தை ஓடவிடாமல் செய்யுங்கள், என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், ஒரு வரலாற்று உண்மையை நான் மாற்றி சொல்ல முடியாது என்று சொல்லுகின்ற போது அன்பு மன்னிப்பு கேட்க என்னென்னமோ சொல்லுகிறார். எனக்கு அவர் ஒரு தனி விதமாக பேசுவார். திரும்ப மறுபடியும் இந்த கருத்தை நிலைநாட்டிய மாபெரும் மனிதனாக கமல் ஆயிருப்பார். அந்த கருத்தை மறுபடியும் வலியுறுத்தவில்லை. அப்படி
மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் Thug Life கர்நாடகாவான அந்த இதுல போயிட்டாரோ, சினிமா தரப்புல போயிட்டாரோ?
அது சினிமா தான். நான் கேட்குறேன், Kamalhassan சொன்னதில் என்ன தப்பு என்று விஜய் கேட்க வேண்டியதானே? தமிழுக்கு பிறந்ததுதானே கன்னடம், அது பெரிய வரலாற்று உண்மை, 2000 ஆண்டு உண்மை. நாங்கள் மெய்ப்பிக்கிறோம். அறிஞர்கள் சொல்லட்டும், தமிழுக்கு பிறக்கவில்லையா கன்னடம் என்பதை. சமக்கிருதத்திற்குத்தானே இந்தி பிறந்தது, சமக்கிருதத்திற்குத்தானே ஒரிய மொழி பிறந்தது, சமக்கிருதத்துக்குத்தானே வங்க மொழி பிறந்தது. வடநாட்டில் உள்ள மொழிகளெல்லாம் சமக்கிருதத்திற்கு பிறந்தது போல தென்னாட்டில் உள்ள மொழிகளெல்லாம் தமிழுக்கு பிறந்தவை தானே. இது வரலாற்று உண்மைதானே, ஆராய்ந்து அறியப்பட்ட உண்மைதானே, இது கால்டுவெல்லிருந்து அத்தனை பேரும் சொன்ன உண்மைதானே. நம்முடைய மனோன்மணிய சுந்தரம்பிள்ளை சொல்லுகிறார், கன்னடமும் களிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்து உதித்தெழுந்து, உன் ரத்தத்தில் உதித்தெழுந்து.
உன் உதரத்து உதித்தெழுந்து ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒளிந்து ஒளியாவும் சீரிடமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்று சொல்கிறார். நான் சொல்கிறேன், சமக்கிருதமும் இதுபோல் பல பிள்ளைகளை பெற்றது. இந்திய மலைக்கு வடக்கே உள்ள மொழிகளெல்லாம் சமக்கிருதம் பெற்ற மொழிகள், அவையெல்லாம் வாழ்கின்றன. சமக்கிருதம் செத்துவிட்டது. ஆனால் இந்திய மலைக்கு தெற்கே உள்ள மொழிகளெல்லாம் தமிழால் பெறப்பட்டவை. தமிழும் வாழ்கிறது, மக்களும் வாழ்கிறார்கள் என்று மனோன்மணிய சுந்தரம்பிள்ளை சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய வரலாற்று உண்மை. மனோன்மணிய சுந்தரம் பிள்ளை, கால்டுவெல் ரெண்டு பேருக்கும் மறைமலையடிகள், தேவநேய பாவாணர், இவர்களெல்லாம் இல்லை என்றால் தமிழே இல்லை. நாம் திராவிடர்கள் என்றும் ராமானுஜர் திராவிடர் என்று சொல்லி ஆளுகிறார். தமிழன் கண்டாய் ஆரியன் கண்டாய் என்று சொல்லுகின்ற போதே திருநாவுக்கரசர் ஆரிய சமயம் வேறு, தமிழனுடைய சைவ சமயம் வேறு என்று பேர்படுத்துகிறார். நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு ஸ்டாலின் பேசியிருக்க வேண்டும். சீதாராமையா சொல்வது வரலாற்று பிழை. கன்னடம் தமிழிலிருந்து வரவில்லை என்று சொல்வது வரலாற்று பிழை. கன்னடம் மட்டுமல்ல, தெலுங்கும் மலையாளமும் துளுவும் பிராகுயி போல வடநாட்டில் வழங்குகின்ற தேய்ந்து போன மொழிகளும் கூட தமிழிலே பிறந்தவை. 12-14 மொழிகளுக்கு மேல் தமிழிலிருந்து பிறந்தவை. உயிரோடு வளமாக வலுவாக இருப்பவை 4-5 மொழிகள், துளு உட்பட என்று சொல்லி இந்த உண்மையை நான் சீதாராமையா வரலாற்று நூலை படித்து, ஆராய்ச்சி நூல்களை படித்து உண்மையை அறிய வேண்டும். நான் பெரிதா நீ பெரிதா என்பது உண்மை இல்லை, தாய்க்கு மகள் பிறந்தாள் என்பதுதான் உண்மை. நான் சுயம்புவாக வானத்திலிருந்து நேரடியாக தோன்றி கீழே விழுந்து விட்டேன் என்று மேரிக்குத்தானே பிறந்தார் நம்முடைய இயேசு. நேரடியாக தூய ஆவிக்கு என்றாலும் கூட தாய் என்று ஒருவனை அடையாளம் காட்டுகிறார்கள் அத்தை பெரிய இயேசுவுக்கு. அந்த மரியாள் போய் நிற்கிறாள் பாருங்கள் சிலுவையில் அறையப்படுகின்ற போது. என்ன அது? ஆகவே எதற்காக நான் இதை சொல்லுகிறேன் என்றால்,
இல்லை, இங்கே டிராவிடியன் ஸ்டாக் அப்படின்னு தான் சொல்லி ஆட்சிக்கு வர்றாங்க 2021 திமுக.
இல்லை இல்லை, இந்த ஸ்டாலின் வாயை மூடிக்கொண்டிருக்கிறார். இந்த சமயத்தில் திறக்காமல் எந்த சமயத்தில் திறக்கப் போகிறாய் என்று கேட்கிறேன். சொன்னவன் என்ன வீதியிலே போடுகிற கேசவராமா? சொன்னவன் சீதாராமையா, கன்னட நாட்டினுடைய முதலமைச்சர். அந்த மக்களுக்கு இந்த செய்தியை சொல்லுகிறார். தமிழிலிருந்து நாம் பிறக்கவில்லை என்று நம்மை அயன்மைப்படுத்துகிறார். இது வரலாற்று உண்மை. இது சீதாராமையாவும் நாமும் தண்ணீர் தருவது தராதெல்லாம் கிடக்கட்டும், ஆனால் தமிழிலிருந்து கன்னடம் பிறந்ததா இல்லையா என்பதற்கு சான்று சொல்கிறேன் என்று இன்றைக்கு நீ பேசாமல் என்றைக்கு பேச போகிறாய்? இந்த முதலமைச்சரை கேட்கிறேன். நீ என்ன பெரிய திராவிட கொடுக்கு? எந்த அந்த கட்சியில் இருக்கிறவன் 1 கோடி பேரும் திராவிடத்தை நம்புகிறானா என்று கேட்கிறேன். இந்த வீரமணி கொதித்து அழ வேண்டாமா? நான் சொல்கிறேன், வரலாற்றில் அண்ணாவும் பெரியாரும் செய்த மாபெரும் காரியம் பிராமணர் அல்லாதார் சபை என்று இருந்தது. இது நான் Brahmins movement. South Indian South Indians are forming a separate party, Justice Party. தென்னிந்திய நல உரிமை சங்கம் இதற்கு பெயர். தென்னிந்தியர் என்று தான் தியாகராஜ செட்டிக்கு தெரிந்தது, எம்என் நாயருக்கு தெரிந்தது. ஒரு நாள் இந்த வரலாற்று உண்மையை கண்டறிந்து பெரியார் திராவிடர் கழகமாக மாற்றுகிற போது, அண்ணா அதற்கு பொதுச் செயலாளராக இருக்கின்ற போது ரெண்டு பேரும் சேர்ந்து தென்னிந்திய சபையை பிராமணர் அல்லாதார் என்ற முகந்தரியாத அடையாளம் தெரியாத பெயரிலிருந்து எடுத்து நம்ம இனப்பெயருக்கு கொண்டு போனார்களே திராவிடர் கழகம் என்று வரலாற்றின் மிகப்பெரிய செயல். சிந்து சமவெளி நாகரிகத்தின் வழிவந்தவர்கள் என்பது தமிழ்நாட்டு அரசியலில் முதல் முதலாக ஊன்றப்படுகிறது. நீங்களெல்லாம் கொள்ளையடிப்பதற்காக வந்தீர்கள். பெரியாரையும் அண்ணாவையும் தவிர மீதமுள்ளவனெல்லாம் கொள்ளையடிப்பதற்காக வந்தவன் தான். இந்த ரெண்டு பேரும் மகத்தான காரியம் செய்தது என்பது திராவிடம், திராவிடர்கள் நாம் என்ற இனப்பெயரை நமக்கு புரிய வைத்தது தான். நான் ஆரியர்கள் குறைவானவர்கள் என்பது என்னுடைய கருத்தல்ல, என்னுடைய கருத்தல்ல. என்ன, நீ ஒரு இனம், நாங்கள் ஒரு இனம். நீ ஒரு நிறைய பிள்ளைகளை பெற்றால் நாங்களும் பெற்றோம். நீ வேத நாகரிகத்தை வைத்திருந்தாய், நாங்கள் சிந்து சமவெளி நாகரிகத்தை வைத்திருந்தோம். ஆகவே பெரியாரும் அண்ணாவும் செய்த மாபெரும் தொண்டு திராவிடம் என்பது. திராவிடம் என்பது கிளைமொழிகளை உடையது என்கின்ற மாபெரும் செய்தியை சொல்வதற்கு துப்பில்லை என்றால் நீ எல்லாம் முதலமைச்சராக இருப்பதற்கு தகுதியா என்று கேட்கிறேன் நான். தகுதியா?
இல்ல, திராவிடம் பேசுற எல்லாரையும் பார்த்து இந்த கேள்வி கேட்கணும்.
நீ எல்லாரையும் கேட்கிறேன். நீ தானே இதற்கு ரொம்ப பெருமையாக எனக்கு மேலே ஆளே கிடையாது, திராவிட மாடல், திராவிட கொடுக்கு என்று சொல்லிக் கொள்கிறாய். எல்லாரும் தான் பேச வேண்டும். தமிழனாக பிறந்தவனாலும் பேச வேண்டும். இந்த வீரமணி பேச வேண்டாமா? நாட்டில் இருக்கிறவனெல்லாம் பேச வேண்டும். நான் இல்லையே, நான் காந்தியிடமிருந்து கருத்துக்களை பெற்றவன். ஆனால் நான் தமிழன். ஆகவே ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு ஒரு முதலமைச்சர் Kamalhassan என்கின்ற ஒரு நடிகர் பேசிய பேச்சுக்கு he reacts.
நீண்ட வரலாறு இருக்கு கன்னட மொழிக்கு, Kamalhassan உக்கு அது தெரியல அப்படின்னு சொல்றாரு siddaramaiah.
நான் யாரு?
siddaramaiah அதான் சொல்றாரு.
சித்தராமையாவுக்கு தெரியலை. Kamalhassan மறுநாள் ஊன்றி நிற்கவில்லை, ஆகவே வழுக்கி விட்டார். அது போகட்டும். நம்ம Kamalhassan உண்மையை தான் சொன்னார். ஆனால் அந்த உண்மைக்கு நான் சில சான்றுகளோடு முடிக்கிறேன். இந்த நான் என்று தமிழிலே சொல்கிறோம், நான் என்று கன்னடத்திலே சொல்கிறான், நீ என்று தமிழிலே சொல்கிறோம், நீனு என்று கன்னடத்திலே சொல்கிறான். அவனும் இவனும் தானும், தான் என்பது தானும். இந்த இது ஒன்று. நீவுகளு அவுகளு இவுகளு, அவர்கள் இவர்கள் என்பதை அவுகளு இவுகளு, நீவுகளு நீங்கள். அதே மாதிரி தமிழில் அத்தன், கன்னடத்தில் அச்ச, தமிழில் மகள், கன்னடத்தில் மகளு, தமிழில் ஆள் ஆள் ஆளு, தமிழில் மக்கள் மக்களு, தமிழில் தோட்டக்காரன் தோட்டக்காரனு. இதாண்டா போட்டு என்னடா உங்களுக்கு புரியலை? உனக்கு இந்த சீமான் மாதிரி உனக்கும் அறிவில்லைன்னா அறிவை பெற வேண்டும், வரலாற்று நூலை படிக்க வேண்டாம். அவருக்கு ஏதோ கொஞ்சம் வசதி கிடைக்கிறது கட்சி நடத்துவதனால் என்று அவர் எப்படி வேண்டுமானால் நடத்தி விட்டு போகிறார். இவரை பொருட்படுத்த வேண்டாம்.
யார
இந்த சீமான திராவிடமும் தமிழும் ஒன்றில்லையாம். ஏனென்றால் நஞ்சும் நஞ்சு முறிவும் ஒன்றில்லையாம். நஞ்சு முறிவு மருந்தும் நஞ்சும் ஒன்றாகலாம், ஒன்றுக்கொன்று எதிரானதாம். திராவிடமும் தமிழும் ஒன்றுக்கொன்று எதிரானது. அசாம்காரனை சொல்லு, உத்தரப்பிரதேசக்காரனை சொல்லு, வேறு வேறானது என்று. என்ன, இந்தியா உருவாக்கப்பட்ட நாடு. நம்ம என்ன பீகாரோடையும் உத்தரப்பிரதேசத்தோடையும் நமக்கு ரத்த சொந்தம் இல்லை. ஆனால் நம்ம நாட்டினுடைய பொருளாதார வளப்படி பெரிய மண்ணாக பெரும் பரப்பாக இருந்தால் சீனா போன்ற நாடுகளை எதிர்கொள்ள வசதியாக இருக்கும் என்பதற்கு ஒரு நாடாக இருக்கிறோம் என்பது உண்மையை தவிர, நீங்கள் இல்லாத உண்மையை இந்து என்று கற்பித்தீர்கள். இந்து மதம் என்று ஒரு மதமே கிடையாது. ஆகவே நாங்கள் திராவிடர்கள், தென்னாட்டுக்காரர்கள், நீங்கள் திராவிடர் அல்லாதவர்கள், வடநாட்டுக்காரர்கள். நாம் இரண்டு பேரும் சேர்ந்து பெரிய நாடாக, இந்திய நாடாக, வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்ட நாட்டை தொடர்ந்து இருக்கிறோம் என்பதுதான் உண்மையை தவிர, அது என்ன அசாம்காரனும் உத்தரப்பிரதேசக்காரனும் ஆவோமா? நம்மளும் கன்னடியனும், நம்மளும் தெலுங்கனும், நம்மளும் துளுவனும், நம்மளும் மலையாளியும்.
இல்ல, இத பக்கத்துல இருக்கவனே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கல்ல.
என்ன நம்ம தண்ணீர் என்று சொன்னால், தண்ணீர் என்று சொன்னால் நான் வெள்ள சொல்லுவதற்கு இந்த முதலமைச்சருக்கெல்லாம் துப்பு இருக்க வேண்டாமா? பணம் அளிப்பதற்கு தானே நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள். உங்களுக்கு டாஸ்மாக்கு தானே குறி, உங்களுக்கு ஆற்று மணல் தானே குறி, உங்களுக்கு காடுகள் தானே குறி, உங்களுக்கு மலைகள் தானே குறி, வேறு என்ன குறி? கொண்டா போக போகிறீர்கள். எந்த அறிவில்லாத உங்களுக்கு தைக்கிறதா? கொண்டு போக முடியுமா? உங்களுடைய தகப்பனார் கொண்டு போனாரா? அடிக்கிறீர்களே, இந்த மக்களை சுரண்டுகிறீர்களே, பெருஞ்சுரண்டல் சுரண்டுகிறீர்களே. இந்த சீதாராமையாவுக்கு அவரும் சுரண்டுகிறார். இதற்கிடையே கன்னடத்தை பற்றி பேசிக் கொள்கிறார். உண்மை அல்லாததை பேசுகிறார். உண்மையை சொல்லு.
சரி, இங்க வேற எந்த கட்சி பேச?
நீ முதலமைச்சர் எந்த கட்சியும் பேசவில்லை என்றால் எல்லாரும் குறைபாடுடையவர்களாம்.
அதிமுக பேசுச்சு, அதுவும் திராவிட கட்சி தானே.
இது ஒரு இந்த என்னை போல தேசிய கட்சியில் காந்தியிடமிருந்து கருத்துக்களை பெற்று வளர்ந்த ஒருவனுக்கு தமிழ், தமிழ் இயக்கம், தமிழ்நாடு என்பதுதான் உண்மை என்று தேசிய இயக்கத்திலிருந்து வெளியே வந்து நான் தமிழ் இனமும் தமிழ் இயக்கமும் பேசுகிறேன். ஒரு தவறு என்று தெரிந்தால், ஈழப் போராட்டம் நடந்தபோது தேசியம் என்பது இயல்பானதல்ல, அது கட்டப்பட்ட ஒன்று, தமிழ் தமிழினம் என்பதுதான் இயல்பானது என்ற கருத்தை பெற்று தலைகீழாக மாறிக்கொள்கிறேன் நான். நீ எல்லாம் அதிலே பிறந்து வளர்ந்தவன், எதற்கு தகுதி? முதலமைச்சராக ஏன் இருக்கிறாய்? சீதாராமையா என்ற முதலமைச்சர் தவறான கருத்தை கன்னட மக்களுக்கு சொல்லுகின்ற போது உண்மையான கருத்து இதுதான் என்று சொல்ல உனக்கு துப்பில்லை என்றால் நீ முதலமைச்சராக இருப்பதற்கு என்ன தகுதி? திராவிடியன் ஸ்டாக் என்று சொல்வதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? நீங்கள் கொள்ளையடிப்பதற்கு அந்த பெயரை பயன்படுத்துகிறீர்களே தவிர நீங்கள் இந்த உண்மையை சீதாராமையாவுக்கு சொல்லியிருக்க வேண்டும், உலகத்துக்கு சொல்லியிருக்க வேண்டும். நீ சொல்லியிருந்தால் கேட்டிருக்கும். நான் சொன்னால் எவனுக்கும் கேட்கவில்லை, உனக்கு மட்டும்தான் கேட்கிறது. என்ன பயன்? நான் சொன்னால் எவனுக்கும் கேட்பதில்லை.
இல்ல, இதுல நம்மளுடைய சுயமரியாதையும் அடங்கி இருக்குல்ல, நம்ம பேசியிருக்க.
எல்லா மரியாதையும் அடங்கியிருக்கிறது, எனக்கு கொதிக்கிறது. ஆனால் நான் பேசினால் எவனுக்கும் கேட்பதில்லை, என்னை ஒரு ஆளாக எவனும் மதிப்பதில்லை. என்ன
நிறைவாக அந்த எந்த நூல் அடிப்படையில நம்ம சொல்றோம் தமிழிலிருந்து பிறந்ததுதான் மற்ற மொழிகள், இந்த தென்னிந்திய மொழிகள்?
இல்லை இல்லை கால்டுவெல் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று எழுதிய போது இந்த மாபெரும் உண்மை நிலைநிறுத்தப்பட்டது, உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது நிலைநிறுத்தப்பட்டது பின்னால். ராமானுஜர் திராவிட வேதம் என்று 4000 பிரபஞ்சத்தை சொல்லுவது ஆரிய வேதம், கீதை வேதம் எல்லாமே ஆரிய வேதம். திராவிட வேதம் 4000 திவ்ய பிரபந்தம் என்று ராமானுஜர் சொன்னாரே. தமிழன் கண்டாய் ஆரியன் கண்டாய் என்று நாவுக்கரசர் பாடுகிறாரே. ஆரியன் என்பது பிராமணன், அவனுடைய மொழி சமஸ்கிருதம். நம்ம தமிழ், நம்ம சைவம், அவன் ஆரியம். ரெண்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வேறுபாடு தான் என்றாலும் வேறுபாடு இருக்கிறது என்று திருநாவுக்கரசர் கருதுகிறார், ராமானுஜர் கருதுகிறார். திராவிட தமிழ சங்கம் என்று 5ஆம் நூற்றாண்டிலே இருந்திருக்கிறது. வரலாற்று உண்மை இது. என்ன இந்த திராவிட பிராமணன் என்று சொல்லிக் கொள்கிறவர்களெல்லாம் இருக்கிறார்கள். ஆமாம், திராவிட நாட்டில் வாழ்கின்ற பிராமணர்கள். பிராமணனில் மாறுதல் கிடையாது, வாழ்கின்ற மண்ணை பொறுத்து அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். அதனாலே நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், இந்த மாபெரும் உண்மை, வரலாற்று உண்மை, நிறுவப்பட்ட உண்மை. இதை எடுத்து சொல்வதற்கு ஒரு முதலமைச்சரால் முடியவில்லை. ஒரு முதலமைச்சர் பேசுவது இந்தியாவுக்கு கேட்கிறது, நான் பேசினால் இந்த 4 முக்குக்கு தான் கேட்கும். ஆகவே எனக்கு இந்த சீதாராமையா பேசிய தவறான கருத்தை மறுக்காத இந்த ஸ்டாலின் தன்னுடைய கடமையை செய்யாதவர். தமிழன் பூராவும் பேச வேண்டும் என்றாலும் இதை இந்த ரொம்ப பெருமை கொண்டாடி கொள்கிறவர் அவர்தானே. அவரல்லவா முதலில் சொல்ல வேண்டும். உன்னை பதவி வேறு இருக்கிறதே, சும்மா போய் இந்த நீட்டுக்கு பேசுகிறேன்கிறாய், அதற்கு பேசுகிறேன்கிறாய், எல்லா முதலமைச்சருக்கும் எழுதுகிறாய், அவருக்கு ஒரு கடிதம் எழுத வேண்டியதானே. நாம் எல்லோரும் ஒன்றுதான் என்று. வெள்ளம் என்று சொல்லுகிற மலையாளியும், நீர் என்று சொல்லுகிற நாமும், நீனு என்று சொல்லுகிற கன்னடியனும், நீ என்று சொல்லுகிற நாமும், அப்புறம் தெலுங்கனும் எல்லாரும் ஒன்று தான். அவன் நீலு என்று சொல்லுவான், தெலுங்கன் நீலு என்று சொல்லுவான், அவன் வெள்ளம் என்று சொல்லுவான், நாம் நீர் என்று சொல்லுவோம். என்னடா வேறுபாடு? இது சாதாரண முட்டாளுக்கு தெரிஞ்ச உண்மை. இந்த உலகத்தில் 2 பேருக்கு தெரியாது. இந்த அறவேக்காட்டு சீமானுக்கு தெரியாது, இந்த சீதாராமையாவுக்கு தெரியாது. எடுத்து சொல்லணுமா இல்லையா? இந்த சீமான் சொல்கிறத உளறல்னு விட்டுருவோம். சீதாராமையாவுக்கு எடுத்து சொல்லணுமா இல்லையா? சொல்லாததினால் வரலாற்று பிழை புரிந்தீர்கள் நீங்கள். இதுதான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பாக தமிழின் பெருமையை மட்டுமல்ல உண்மையையும் உரக்கச் சொல்ல வேண்டும். அது வந்து காலத்தின் கட்டாயம்.
ஆமாம்
இப்போது அனைவருக்கும் தெரிந்திருந்தாலும் தெரியாத மாதிரி தான் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
அவங்கவுங்க மாநில அரசியலுக்காக சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது இங்கு உள்ள தலைவர்களுக்கு.
ஆமாம், சரி, நல்லது.
நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.